இப்பொழுதே போ, நானே உன் நாவில் இருப்பேன், நீ பேச வேண்டியதை உனக்கு கற்பிப்பேன். விடுதலை பயணம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். ஒருவருக்கு பேச்சாற்றல், நாவன்மை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது ரொம்ப இருந்துச்சுன்னா அவர் பெரிய ஆளா வந்துருவார். அதாவது ஒரு சிலர் சாதுரியமா பேசுவாங்க, பேச்சிலேயே நாலு பேரை கவுத்துருவாங்கன்னு சொல்லுவோம். அப்ப இந்த பேச்சாற்றல் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருந்தது. அப்ப இந்த பேசுவது என்பது பத்தி இப்ப நண்பர்கள் கிட்ட பேசுறது வேற, நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட ரெகுலரா நம்ம பேசி பழகணும், அவங்க கிட்ட பேசுறது வேற. ஆனாலும் ஒரு பெரிய ஒரு பப்ளிக் மீட்டிங்லயோ இல்ல அது ஒரு பெரியவங்க கிட்டயோ ஒரு பெரிய தலைவர்கள் கிட்ட நம்ம பேசணும்னா வார்த்தையே சில நேரத்துல வராது. நம்ம என்னென்னவோ பிளான் பண்ணிட்டு போயிருப்போம், இதெல்லாம் பேசணும்னு சொல்லி மனசுல ஒரு ஒரு வடிவமைச்சு போயிருப்போம். ஆனால் அவர்களை சந்தித்த உடனே நமக்கு அந்த வார்த்தைகளே வராது, நிறைய விஷயம் மறந்து போயிருப்போம் இல்லையா? அப்போ இந்த பேச்சாற்றல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருந்தது. அப்ப இடத்துக்கு ஏற்றாற் போல எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசணும். இப்போ சில நேரங்கள்ல ஐயோ என்னால முடியாது, எனக்கு அந்த மாதிரி பேச்சு வராது அப்படின்னா அப்படிப்பட்டவங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் நாவோடு நான் இருப்பேன், நீ போ, நீ என்ன பேசணுமோ நான் உனக்கு அதை வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா மோசே தான், வேற யாரும் இல்லை. அப்போ இந்த மோசே பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய அழைப்பை பெறுகிறார். பெற்ற மாத்திரத்துல நீ போய் எகிப்துல போய் என் ஜனங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, போய் காப்பாத்து, அவங்களை விடுதலை செஞ்சு கூட்டிட்டு வாடுறாரு. அப்போ முக்கியமான மூணு விஷயம் மோசே வாழ்க்கையில இருக்குது. என்னன்னா, ஒண்ணு, பல லட்ச மக் இனக்குழுக்கள் மக்கள் வந்து வசிக்கிறாங்க அந்த எகிப்து அடிமையில இருக்கிறாங்க. இவ்வளோ பேரை ஒன்னா சேர்த்து திரட்டி வாங்க உங்களை எகிப்துல இருந்து நான் உங்களை கூட்டிட்டு போறேன், ஒரு பாலும் தேனும் வழிந்தோட வளமா நாட்டு கூட்டிட்டு போறேன்னா எல்லாரும் வருவாங்களா? அப்போ அவங்களெல்லாம் சம்மதம் தெரிவிக்கணும் இல்லையா? ஏன்னா ஒரு சின்ன கூட்டத்து மக்களே நம்மளால ஒரு ஐம்பது பேர் உட்கார்றாங்க வச்சுக்கலாம், ஒரு விஷயத்த சொன்னா எல்லாரும் ஏத்துக்க மாட்டாங்க. அதுல ஒவ்வொருத்தரும் ஒரு பாசிட்டிவா பேசுவாங்க, ஒரு நெகட்டிவா பேசுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பேசுவாங்க. ஒரு ஐம்பது பேரே நம்மளால பண்ண முடியாது, நூறு பேரை நம்மளால பண்ண முடியாது. ஒரு சர்ச்சை நிர்வாகம் பண்ணும்பொழுது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ஆங்கிள் பேசுவாங்க, எல்லாரும் திருப்திப்படுத்த முடியாது. ஒரு பல லட்சக்கணக்கான மக்களை எப்படி அவங்கள ஒன்னா சேர்க்கணும்? அப்போ நாவன்மை, பேச்சாற்றல் முக்கியம். அவங்களுக்கு ஏற்றாற் போல பேசுவதற்கு, அவங்க கேட்கிற கேள்விக்கு சரியான பதில் சொல்லக்கூடிய ஆற்றல். இந்த ஆற்றல் மோசே கிட்ட இருந்துச்சுன்னா இல்ல. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இவரு ஒரு எகிப்துல ஒருத்தரை கொலை செஞ்சுட்டு என்ன பண்ணிருக்கு, எகிப்தியரை கொன்னுட்டு இவர் வந்து தலைமறைவா வாழ்ந்துட்டு இருக்கிறார். அப்படிப்பட்டவர் பார்வோ முன்னாடி போய் நிக்க முடியுமா? இவனை தான் தேடிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்ப நின்னா என்ன ஆகும்? அப்ப இதுவும் இருக்கு. அப்ப இது இது ஒரு விஷயம் இருக்கு. பார்வோ முன்னாடி எப்படி போய் பேசுறது? அவ்வளோ பெரிய அஹ் அரசர் முன்னாடி போய் பேசுறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒண்ணு, முடியாது. மூணாவது விஷயம் என்ன சொல்றாருன்னா, நான் திக்கு வாய் மந்த நாவு, என்னால பேசுறதுக்கெல்லாம் முடியாது, எனக்கு அங்க போனா எனக்கு வார்த்தை ஒரு ஃப்ளோவா வராது, ஒரே சரளமா என்னால பேச முடியாது, ஆத்தென்டிக்கா பேச முடியாது, சக்கடிய வாய் தடுமாறும், திக்கு திக்கி பேசுவேன், என்னால வராது அப்படின்றார். அப்ப இந்த மூணு விஷயமும் மோசே கிட்ட இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் விட்டார் அவரா? இல்ல இல்ல. அவருடைய பணிக்கு ஆண்டவர் யாரை வேண்டுமானாலும் எப்படிப்பட்ட சூழல் வேண்டும் அழைப்பார். அப்போ அவரு அவ்வளோ பெரிய தலைவராக போற ஒரு லீடர்ஷிப் என்கிட்ட இருக்கு அப்படின்றது மோசேக்கே தெரியாது. அவரை ஒரு பெரிய தலைவராக்குறார் வரலாற்றுல, வரலாற்றை அப்படியே புரட்டி போடுறார் கடவுள். ஒரு சாதாரண ஆடு மேய்த்து கொண்டது ஒருத்தரை கூட்டி ஒரு வரலாற்றிலே மாபெரும் தலைவரா இன்னைக்கு வரைக்கும் கூட மோசே அப்படின்னாலே இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு உயிர் நாடி இருக்கு இல்லையா? அப்ப அந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்துறாருன்னா அப்போ மோசே கிட்ட இருந்த திறமையை, அந்த தலைமைத்துவத்தை கடவுள் வெளிக்காட்டுகிறார். அப்ப பேச முடியாது, என்னால செயல்பட முடியாது, என்னால ஒன்று ஒன்றிணைக்க முடியாது, இப்படி நினைத்த மோசே ஆண்டவர் அழைத்து, நீ போ, நான் உன் கூட இருப்பேன், நீ என்ன பேசணுமோ நான் உனக்கு கத்தரேன், போ, நான் சொன்னதை செய் போ அப்படின்னு சொல்லி அனுப்புறார். அந்த ஆண்டவர் இன்னைக்கு உங்க கூட இருக்கிறார். நீங்க என்ன செய்யணுமோ, நீங்க என்ன பேசணுமோ ஒவ்வொன்றாய் ஆண்டவர் நமக்கு கற்று தருகிறவராக இருக்கிறார். அப்புறம் என்ன சந்தோஷம், இந்த நாளை நம்ம துவங்குவோம். ஆண்டவர் நம்ம செய்ய வேண்டியதை நம்முடைய பட்சத்திலிருந்து நமக்கு செயலாற்றுவார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்கள் நாவன்மையோடு நீர் இருந்து எங்களை வழி நடத்தி காத்தருளும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.